ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காயீன் தான் செய்த பாவத்தின் நிமித்தம் இங்கு தேவனிடத்தில் புலம்புகிறான். காயீன் தன் சொந்த சகோதரனை கொலை செய்தது நிமித்தம் பயமும் பதற்றமும் நிறைந்தவனாயிருந்தான். அவனை சுற்றிலும் அவனுடைய உறவினர்களே இருந்தார்கள். அந்நியர் யாரும் இருக்கவில்லை. ஆனாலும் அவனால் சமாதானமாக இருக்க முடியவில்லை. தன்னை கண்டுபிடிக்கிற ஒவ்வொருவனும் தன்னை கொன்று போடுவான் என்ற கற்பனையில் இருந்தான். ஆம், பாவியான மனுஷன் எப்போதும் தேவையற்ற பயத்தினாலும் பதற்றத்தினாலும் ஆட்கொள்ளப்படுகிறான். அது மாத்திரமல்ல, அவன் கொலைபாதகனாக மாறிய போது உலகிலுள்ள ஒவ்வொருவரும் கொலைபாதகனாக மாறிவிட்டதாக எண்ணத் தொடங்கினான். தேவ பிள்ளைகளே, இன்று நம்முடைய இருதயம் தூய்மையற்றதாகவும் தீமையான எண்ணங்களையும் கொண்டிருக்குமானால் மற்றவர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என்றே நாம் எண்ணுவோம். எனவே சற்று நேரம் எடுத்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? தேவையற்ற பயம் அல்லது கவலையினால் நாம் அலைக்கழிக்கப்படுகின்றோமா? எதிர்மறையான எண்ணங்களினால் நிறைந்திருக்கின்றோமா? அப்படியென்றால் நம்முடைய இருதயம் செவ்வைப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். அது மாத்திரமல்ல, சுத்தமில்லாத இருதயத்தினால் தேவனை தரிசிக்கவும் அவரிடத்திலிருந்து எந்த ஒரு நன்மையையும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.